பெண்கள் கூட்டம் பேய்கள் என்று பாடல் சொன்ன சித்தர்களும், ஈன்ற தாயும் பெண்மை என்று எண்ணிடாத பித்தர்களே, வீடு காக்கும் பெண்ணை வாழ்த்தி நாடும் ஏடு.
அனைவருக்கும் வணக்கம். மகளிர் அனைவருக்கும் வணக்கம். எனது இதயங்கனிந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் அன்புக்குரிய கவிஞர் நாதன் ரகுநாதனின் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பென்ற காலம் மறைந்து போய்விட்டது. ஆண்களுக்கு பெண்கள் நிகர் என்ற காலம் என்றோ தோன்றி இன்று உயர்ந்து நிற்கின்றது. உலகில் தாய்மையின் மூலவித்தாய் விளங்குவது மகளிரே ஆவார்கள். பெண்மையே உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். பெண்களால் முடியாதது பேர் இறைவனாலும் இயலாது என்பது உலகம் கண்ட உண்மை. மண்ணில் தோன்றிய மரம், செடி, கொடி, பூ, மலர், காய், கனி இவை அனைத்துமே பெண் தன்மையிலிருந்து உயிர் பெற்றவையே ஆகுமென்றால் அது மிகையாகாது, உண்மையாகும். வானத்து மலையென புறப்பட்டு நதியென வழி நடந்து கடலென பரந்திருக்கும் புனிதமே, கருணையின் உள்ளமே, வடிவமே பெண்மை என்பதாகும்.
தமிழ் எங்களோட தாய், எங்களோட சாதனைகளின் அடையாளம் உலகம் முழு.
அது பெண்ணாகும், மகளிராவார், அது நீங்களாவீர்கள். சிறையிலிருந்து வெளிக்கிளம்பிய சுதந்திர பறவை போல் விடுதலையால் நீங்கள் உயர்ந்து இன்றைய தினம் ஆனந்தம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனந்த பண்பாடும் கிளிகளாக வளம் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண் கொள்ளாத இடமொன்று உண்டு, அதுவே தாய்மை எனும் இருப்பிடம் தாங்கி நிற்கும் கருவறையாகும். உலகின் ஆக்கமே ஊக்கமும் அன்பும் அரவணைப்பும் கொண்டது தாய்க்குலமாகும். உங்களை நெருங்கி வரும் அன்பை அன்பால் கருணையால் வாழ்த்திடுங்கள். உங்களிடம் முரண்டு பிடிப்பவர்களின் மூச்சை நிறுத்திடவும் தயங்குதாதீர்கள். ஏனென்றால் பெண் வலிமையான சக்தி, உயர்ந்த சக்தி, இந்த உலகையே ஆட்டி படைக்கும் சக்தி படைத்தது. நீங்கள் அஞ்ச தேவையில்லை, நடுக்கம் கொள்ள தேவையில்லை, உங்கள் பயம் ஏதும் தேவையில்லை. உங்களுக்கு வலிமையே பலம். அந்த பலமே இன்று உங்களை உலகிலே உயர்த்தி நிலை நிறுத்தியிருக்கிறது.
அந்த வகையிலே நீங்கள் அனைவரும் இன்று போல் உயர்ந்த நிலையிலே என்றும் நிலைத்திருக்க உங்கள் வலிமையை பயன்படுத்துங்கள், உங்கள் கடமையை செய்யுங்கள், உங்கள் கருணையை காட்டுங்கள் என்று கூறி, தாய் குலமே வாழ்க, உங்களுடைய நல்லெண்ணம் வளர்க, உலகிலே உங்கள் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்க இறைவனை வேண்டுகின்றேன். வாழ்க வாழ்க, பெண்மையே வாழ்க, தாய்மையே வாழ்க, மகளிரே வாழ்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் நாதன் ரகுநாதன், திருப்பூர்.